அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, பழகும் போதும் சரி, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில தடைகள் தாமதங்களை அதிகமாக சந்திக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக இவங்க எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மன உளைச்சலை ஏற்படுத்துதுங்க. போட்ட உழைப்புக்கு ஏற்ற பலன் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க. இந்த நிலை இந்த மாதம் நிச்சயமா மாறுங்க. இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில குலதெய்வ வழிபாடு மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. குலதெய்வத்தை வணங்குவோர்களுக்கு எதை தொட்டாலும் தடை தாமதமெல்லாம் ஏற்படவே ஏற்படாதுங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே சித்தர்கள் வழிபாடு உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வருங்க. உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசத்துல ஒரு வாட்டியாவது உங்களுடைய குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு குலதெய்வத்தை மனதார வணங்கிட்டு வாங்க. அப்படி குலதெய்வ ஆலயம் உங்கள் வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டிலையே உங்கள் குலதெய்வத்தினுடைய ஃபோட்டோவை வச்சு குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா கடவுள் எங்கே வேணாலும் இருப்பார் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் உங்களால் எப்படி முடிஞ்சால் போயிட்டு வாங்க, இல்லைன்னா வீட்லேயே கடவுளை வேண்டிக்கிங்க. நிச்சயமாக குலதெய்வம் வந்து உங்களுடைய குலத்தை காப்பாங்க, உங்களுடைய வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க கோபத்தை தவிர்க்க வேண்டுங்க. மற்றவர்களிடம் பேசும்போது பேசலாமா பேசக்கூடாதா, ஒரு செயலை செய்யும் போது இந்த செயலை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த செயலை செஞ்சால் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு எப்பவுமே ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க தனுசு ராசிக்காரர்களே நீங்கள் செயல்படணும்.
நீங்கள் இப்போ ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் செய்யணும். மற்றவங்க கிட்ட கேட்டுட்டு அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் நடந்துக்கூடாதுங்க. மற்றவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் குழப்பி கொள்ளக்கூடாது. தெளிவான எண்ணங்கள், செயல்கள் உங்களுடைய செயலில் இருக்கணுங்க. அடுத்தவங்க சொல்கிறது கேட்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் இருக்குது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை கடைபிடிச்சு வாழ்ந்தாதான் நம்ம சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. தனுசு ராசிக்காரங்க தானம் செய்வதில் சிறந்தவர்களாக இருக்க வேண்டுங்க. மாசத்துல ஒரு முறையாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டுங்க. எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் தானமே இந்த உலகத்துல சிறந்த தானங்க. நீங்க ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது. உதவி செய்யறது உங்களுடைய நல்ல எண்ணம் மட்டும்தான வழியா எதிர்பார்ப்பின் மூலமாக செய்யக்கூடிய உதவிகள் வந்து உதவியா எந்த ஒரு காலத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுங்க. நீங்க காலம் அறிந்து செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து அதுல சிவப்பு மையில பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு எழுதிருங்க, சரிங்களா? எழுதிட்டு அதிகாலை நேரத்தில் மூணு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள உங்களுக்கு விழிப்பு வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றுங்க. அந்த நேரத்தில் அந்த ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து உங்கள் கண்களில் கண்கள் முன்னாடி வச்சு படித்து பாருங்க. சிவப்பு மையில் எழுதியிருப்பீங்க நீங்கள், பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத அதை பார்த்து உங்கள் கையில் பணம் வந்துட்டு இருக்கிற மாதிரி எண்ணி பாருங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நீங்கள் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எண்ணக்கூடிய எண்ணங்களை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி வச்சிரும். அதனால அதிகாலை நேரத்தில் நீங்கள் எந்த தொழிலில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழிலில் சாதிச்ச மாதிரி நினச்சி பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அந்த தொழிலில் வெற்றி பெற போறீங்க அப்படின்னு அர்த்தங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களே, நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் வேலை கிடைக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியோட லோகோவை உங்கள் வீட்டில் ஒட்டி வச்சுக்கோங்க. அதை அதிகாலை நேரத்தில் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த உடனே முகத்தை கழுவிட்டு அந்த லோகோவை கண் விழிச்சு பார்த்து உங்களுக்கு அந்த கம்பெனியில் வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய நீங்கள் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னாவே போதுங்க. பிரபஞ்சம் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேற்றுங்க. அதனால அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக எண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதனால நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்து நேர்மறையான எண்ணங்களாக இருக்கட்டுங்க. தனுசு ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை நேரத்தை தவற விடுறாங்க. சுய ஜாதகத்தில் கிரகங்களின் நிலைகள் மற்றும் அவை கொடுக்கும் பலன்களை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அமையுங்க. ஜோதிட ரீதியாக கிரகங்கள் கொடுக்கும் பலன்களை கவனித்து பரிகாரங்கள் செய்தாலும் நல்ல வேலை பிற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடைந்து விட்டதாக நினைத்து எழுதுனா பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீக்கிரமாக முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கிட்ட இந்த செயலை செய்யலாமா அப்படின்னு கருத்து கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த ஊர் உலகத்துக்கு பயந்துக்கிட்டு செய்யாமல் இருக்கக்கூடாதுங்க. தோல்வி வந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்த செஞ்சு பார்த்துருங்க. தனுசு ராசிக்காரங்களே, நீங்கள் ஜோதிட ரீதியாக கிரகங்களின் பலன்களை கவனித்து பரிகாரங்கள் செய்தாலும் பிரபஞ்ச ரீதியாக சில நல்ல முயற்சிகளை நீங்கள் எடுக்கணுங்க. முயற்சி பண்ணாமல் கோயிலுக்கு போயிட்டு கடவுளை கும்பிட்டுட்டு வந்தால் மட்டும் பத்தாதுங்க. நம்ம முயற்சி பண்ணாதாங்க வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்பத்தான் முழுமையான முன்னேற்றத்தை நம்ம வாழ்க்கையில் அடைய முடியுங்க. நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஏற்படக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாருடைய வாழ்க்கைக்கும் துரோகம் நினச்சது கிடையாது, எந்த ஒரு உயிரையும் கொல்லணும்னு நினச்சது கிடையாது. அப்படி இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில் என் கடவுளே துன்பத்தையே கொடுத்துட்ருக்க, சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கு என் வாழ்க்கையில் துளி கூட இடம் கிடையாதா, எப்பத்தான் என் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவும் தவிச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய தவிப்புக்கெல்லாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. அழகான அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. மனுஷனோட வாழ்க்கை அப்படிங்கிறது இன்ப துன்பங்கள் கலந்தது தாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் துன்பத்தை இது நாள் வரைக்கும் அனுபவிச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இன்பம் நிலச்சிருக்க போகுதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் பணவரத்து அதிக அளவில் இருக்க போகுதுங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்க போறீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. நீங்கள் கடினமாக உழைச்சாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குங்க. அடுத்தவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் சில நேரங்களில் உங்களுக்கு எதிராகவே மாறலாங்க. அதனால கவனமாக செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாவது ஆற்றல் தருங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதமாகலாங்க. உத்தியோகஸ்தவர்கள் மிகவும் கவனமாக தங்களது பணிகளை கவனிப்பது நல்லதுங்க. மேலதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனமகிழ்ச்சி ஏற்பட அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளின் கல்வியில கவனம் செலுத்துவது நன்மை தருங்க உங்க வாழ்க்கைக்கு. வழக்கு விவகாரங்கள்ல ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு எதிலும் காலதாமதம் உண்டாகுங்க. அச்சப்படாம இருந்துக்கோங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த நீங்க ரொம்பவும் பாடுபட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க.
கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிவருடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம், கவனம் தேவைங்க. அனுசரித்து செல்வது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுறது உங்க வாழ்க்கைக்கு நன்மை தருங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாம், ஆனாலும் மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி உண்டாகுங்க. கடன் பிரச்சனை தீருங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயங்க. எதிர்ப்புகள் விலகுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுங்க. பணவரத்து அதிகரிக்குங்க. நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெற போறீங்க. புதிய நபர்களின் நட்பு, அதனால் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாக போகுது. மாணவர்கள் பாடங்களை படிப்பதில் மெத்தனம் காட்டாம இருக்கிறது நல்லதுங்க. நல்லா முயற்சி செஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் நல்லது மாணவர்களே. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தரலாங்க. முதலாவதாக நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்த போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல இருந்த பிரச்சனை குறைய போகுது. அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுது. நீங்க செல்லக்கூடிய அலுவலக பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்க குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறப்போகுது. குழந்தைகள் நலன்ல நீங்க அக்கறை செலுத்த போறீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கையால உங்களுக்கு உதவி கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க.
அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க நீங்கள் மீண்டும் முயற்சி பண்ணாதாங்க அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். உங்கள் மனசில் உற்சாகம் உண்டாக போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நம்பிக்கை அதிகரிக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே அடுக்கடுக்காக நிறைவேற போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர், மனக்குழப்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலச்சிருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் கடவுள் நல்லது மட்டும்தாங்க செய்வார்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், ஆரஞ்சு நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஏழு ஒன்பதுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் ரோஜா மலர், அல்லி மலருங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்படி நீங்கள் கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் செஞ்ச பாவங்கள் எல்லாம் படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீங்கள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் உதவி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க, ஒரு வேளை உணவு வாங்கித்தாங்க. இப்படி கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்குங்க.
உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.